எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி ஆகிவிட்டார். அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிட்டார். அதாவது ஐந்தாம் அதிபதி ஆறுல போய் மறையறார். சரிங்களா? பொதுவா நான்குக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஆறுல மறையிறது சிறப்பான்னு கேட்டீங்கன்னா சற்று சிறப்பு குறைவுதான் உங்களை பொறுத்த வரைக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னன்னா குரு, ராகு, கேது இந்த மூணு பிளானட்டும் ரொம்ப வலுவா இருக்கு. உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு வர போறாங்க. ஆனா சனி கொஞ்சம் நல்லா இல்லை. சரிங்களா? கொஞ்சம் நல்லா இல்லை. ஆனா இந்த சனியினுடைய தன்மைகளையும் பலன்களையும் பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இந்த ராகு, கேது, குருவினுடைய நிலைகள் சிறப்பா இருக்கு. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் தான். சரிங்களா? எப்படிப்பட்ட தன்மையில கொடுக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயம், ராசிய நட்சத்திரத்தை குரு பகவான் பார்க்கிறார். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருப்பீங்க, தெளிவா இருப்பீங்க, தெளிவா யோசிப்பீங்க. சரிங்களா? ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல சற்று அதிகமாக இருக்கும். தெளிவான எண்ணங்கள் அதிகமாக ஓடும். நிறைய குருமார்களுடைய ஆசீர்வாதங்களை தேடி போய் பெறுவீங்க. ஆன்மீக தொண்டு நிறைய செய்வீங்க. கோவில்களுக்கு நிறைய நிறைய பணியிடைகளை செய்வீங்க. அது மட்டும் இல்லாம கோவில் சார்ந்த காரியங்கள்ல முன்னின்று பணியாற்றுவீங்க. சரிங்களா? அதற்கடுத்து பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில சில சாதகமற்ற தன்மைகள் கொடுத்தாலும் கூட குருவினுடைய பார்வை, ராகுவினுடைய தொடர்புகள் ஐந்தாம் இடத்துக்குனால கண்டிப்பா அது சரியாயிடும். சரிங்களா? பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த கவலைகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது வந்து சரியாகும். சரிங்களா? பிள்ளைகளால் சில தொந்தரவுகள் ஏற்பட்டு அதன் பிறகு அது சரியாகும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளை நினைச்சு, பிள்ளைகளை நினைச்சு நீங்க வந்து ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க, அவங்களை நினைச்சு ஒரு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த கவலைகள் தற்போது சரியாகும். அதில் அதுக்கு அதற்கு அந்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் காதல் வாழ்க்கையானது திருமணத்துல போய் முடியும். சற்று சிக்கல்கள், சற்று பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட இறுதியில் உங்களுக்கு வெற்றி.
அது மட்டும் இல்லாம ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்கும். பாக்கியத்துல குரு அமர்றார், சரிங்களா? குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி உறுதியா கிடைக்கும், சரிங்களா? துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாம குரு பாக்கியத்துல இருக்கனால நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். முக்கியமா மனசுல இருந்து வந்த கவலைகளை இறக்கி வைத்து விட்டு ஓரளவுக்கு நிம்மதியா சந்தோஷமா நீங்க வாழ்க்கையை வாழ்வதற்கான சில விஷயங்களை குரு செய்வார். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார், முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார். அது மட்டும் இல்லாம எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு தடை தாமதம் இருந்தாலும் அந்த அது கண்டிப்பா தற்போது விலகும். ஒரு டிலே அப்படின்றது இனிமே இருக்காது. எல்லாமே கொஞ்சம் குயிக்கா ஃபாஸ்டா நடந்து முடிஞ்சிடும். பெயர், புகழ், அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் இந்த குரு. லாபஸ்தானத்துல கேது இருக்கிறனால நிச்சயமா இந்த காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி கண்டிப்பா உண்டு. ஆனா சனி ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்கறனால எவ்வளவு நீங்க சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலவு செய்யற மாதிரி தான் இருக்கும் ஒரு மாசத்துக்கு, சரிங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு ரூபாய் கிட்ட நீங்க செலவு பண்ற மாதிரி தான் இருக்கும் ஒரு மாசத்துக்கு. மீதி நானூறு ரூபாய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா சனி வந்து ஆறுல மறைந்து விரயஸ்தானத்தை பார்க்கறனால கொஞ்சம் வீண் செலவுகள், வீண் விரயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு கொடுப்பார். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், கொஞ்சம் வயதானவங்க, சரிங்களா? அதே மாதிரி தேவையற்ற வீண் பிரச்சனை, வீண் சிக்கல்களை மூக்க நுழைக்காதீங்க. கடன் சார்ந்தது மற்றவங்களுடைய கடன்களை நீங்க சுமக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க, சரிங்களா? யாருக்கும் கை மாத்த காசு வாங்கி கொடுக்கறது, பணம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? தேவையில்லாத விஷயத்துல நீங்களாவே போய் மூக்க நுழைச்சி மாட்டிப்பீங்க. அப்போ எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க வந்து முன்னிலைப்படுத்தாம கொஞ்சம் தள்ளி நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பா வராது. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் தந்தையால் ஒரு சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். தந்தையினுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையின் மூலமாக சில நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில சில நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா வருகின்ற காலகட்டங்கள் இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஏன்னா குரு ராசிக்கு பத்துல உச்சமாவார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல குரு வந்து உச்சமாகின்ற காலகட்டங்கள் எப்படியாச்சும் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு தொழில் செஞ்சு ஒரு முன்னுக்கு வந்துருவீங்க. நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வாழ்க்கையில குரு கொண்டு வருவார். குடும்ப வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொடுப்பார், ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், சரிங்களா? ஆனா எல்லாமே கடன் வாங்கி அதனால் ஒரு முன்னேற்றம் தான் அடையும், சரிங்களா? கடன் வாங்கி அதனால் ஒரு முன்னேற்றத்தை குரு கொடுப்பார். அது ஒரு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராகு சிறப்பா இருக்கிறனால எந்த செயல்ல நீங்க இறங்கினாலும் கண்டிப்பா வெற்றி அப்படின்றது உங்க பக்கம்தான்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.